பையன் பழகுனாங்களா அவன் மவளை வெட்ட வேண்டியதானே? மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கவே மாட்டோம்.
அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க. அதுக்கு
கவின் ஒரு பையனை இன்ஜினியரிங் முடிச்சு டிசிஎஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அந்த லவ் பண்ற பொண்ணு வந்து வர சொல்லி குடும்பத்தோட சேர்ந்து அவனை கொடூரமா
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கொலை செய்த பையனை, கொலை செய்த பையனை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
பையன் கத்தனான். எப்படி இருக்கான்னு என்னை பார்க்க விட மாட்டேங்காங்க உள்ளுக்கு போய்.
இதுக்கு தீர்வு கிடைக்காம நாங்க வந்து எங்க தம்பியோட பாடி வந்து நாங்க வாங்க மாட்டோம். போராட்டம் தொடரதான் செய்யுமே தவிர இது முடியாது. நாங்க எந்த விதத்துல குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
நெல்லை காதல் விவகாரத்தில் மகனின் இழப்பால் தவிக்கும் தாய் மற்றும் தந்தை. நிதி கொடுக்க வந்த காவல் அதிகாரிகளிடம் எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று விடாப்பிடியாக கூறிய தந்தை.
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
அது வந்துட்டு நம்ம பண்ணிடுவோம். இது வந்து
அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணணும்.
நெல்லையில் காதல் விவகாரத்தில் ஐடி ஊழியர் காதலியின் சகோதரரால் உயிர் பறிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அந்த விவகாரம் தொடர்பாக பெற்றோரிடம் போலீசார் நிதி கொடுக்க வந்துள்ளனர். அந்த ஒரு சமயத்தில் இளைஞரின் தந்தை முதற்கட்ட நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ள மறுத்துள்ளார். மேலும் எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்றும் அவர் தன்னுடைய கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
பையன் பழகுனாங்களா அவன் மவளை வெட்ட வேண்டியதானே? மவளை வெட்டினா இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கவே மாட்டோம். அவன் மவளை அவ்வளவு 7 வருஷம் பழகுதான். அவன் எழுதுக்க மாட்டான் என் பையன்கிட்ட. இதா மேடம் முடிக்க முடியல. நீங்க நைட்டு 12 மணி தட்டி கிளவில இருந்து தூக்கிட்டு போறியா? ஒரு இன்ஸ்பெக்டர் நீ தூக்க முடியல. அவன் எங்க ஒளிஞ்சிருப்பான்? ஒரு எஸ்பி போன் அடிக்கும் போது அவன் ஓடி வந்து வருவான். அவன் தலைமறைவு, தலைமறைவு, என்ன தலைமறைவு? திருட்டு போய் அவன் எங்க ஜாதிக்கே விரோதி அவன். அது என்ன வந்தாலும் பரவாயில்ல சார். தலைவர் திருவள்ளுவர் நாளாருக்கு வாரன் சட்டம் அங்க பாராளுமன்ற ஒழிப்பேன் மேடம். என் பையன் பையன் ஐக்கியத்தை அப்படியே கொண்டு போவானா? உன் மவளை வெட்டேன், என் பிள்ளைய வெட்டுதியா? உன் மவ தானே போன் பண்ணி கூட்டு கூட்டி என் பிள்ளைய வந்து காரில் விட மேட்ச் இருக்கா?
அனுபவிப்பாங்க, அனுபவிப்பாங்க. அதுக்கு அப்படின்னாலும் அவன் மவங்காரன் கொலைகாரன் தெரியாம.
அது என் வெகுளியா தானே ஏறி போயிருக்கு. அந்த பையன் வண்டியில ஏறி போயிருக்குல்ல, அப்ப கூட இறக்க வரலையா? அந்த நாய் அந்த இருக்கால அவன் மாவா, அந்த நாய் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு என் பிள்ளைய போன் பண்ணிட்டு கிடந்துச்சு.
தாசில்தாரும் ஏசி வந்துருக்காங்க, கமிஷனர்
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
இல்லை, அது வந்துட்டு நம்ம பண்ணிடுவோம். இது வந்து
அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணணும். நீதி எங்களுக்கு தேவையான நீதி இருக்கு.
அது பண்ணிடலாம். இல்ல, அது பண்ணிடுவாங்களா?
ஏன் நீதி வேணும், நீதி வேணும்.
இது வந்துட்டு நம்ம எப்பவுமே பண்றது.
அவங்களை கைதும் பண்ணணும். உங்க நீதி எனக்கு வேண்டாம் சார். அதாவது
இது வந்துட்டு யாரோ
உறுதியா வாங்க மாட்டோம். நிதிக்காக நாங்க வாழல.
இது இருங்க,
இல்ல, இது
அவங்க குடும்பத்தோட மேலான குடும்பம் எங்களுக்கு.
அவங்களோட இது அவங்க பண்ணுவாங்க.
நான் உறுதியா அது சட்டப்படி வரணுமா?
ஆமா,
ஏன் இது நீதியும்
இல்ல, இது சட்டப்படி வந்துட்டு
அரெஸ்ட் வந்து அதுக்கு மத்ததை நான் வாங்கிக்கிறேன்.
வயசா சொல்ல வரல, அவங்க
இல்லை, உறுதியா வாங்க முடியாது.
ஐயா, இது வந்து கவர்மெண்ட் வந்து
அவங்க அது சொல்ல வரல.
இது கவர்மெண்ட்
கொடுக்கறது
அவங்க அரெஸ்ட் பண்ண முடியும்.
பணம் எங்களுக்கு வேண்டாமா?
ஒரு வழக்கு பதிவு செஞ்சாலே
அவங்க பண்ணுனாதான் அவங்க பாடி வேலை பார்க்க
வேண்டாம், வேண்டாம்.
கொடுக்கக்கூடியது. இல்ல, அது மறுக்க
பண்ணாதான் பாடி வேலை பார்க்கணும்.
இல்ல மறுப்பேன்.
வேண்டாம், அதை மறுக்க வேண்டாம்.
இல்ல வேண்டாம். எனக்கு நீதி வேணும், கைது வேணும் அவங்களுக்கு.
இல்ல, அது முறைப்படி செய்வாங்க, அது மாற்றம் இல்லை.
அது எல்லாமே போட்டாங்க.
ஆனா இது வந்து கவர்மெண்ட் தான் வேண்டாம்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதை நான் வாங்க மாட்டேமா, வாங்கவே மாட்டேன்.
அது உங்களுடைய நான் கோரிக்கை வந்து செய்வாங்க, அது மாற்றம் இல்லை.
என் கோரிக்கை நிறைவேற்றினா
அது பண்ணி அது
சொன்னா கேளுங்க.
இருங்க.
மாற்றம் இல்லை, அது வேண்டாம்னு மறுக்க வேண்டாம். அது
இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் வாங்கல.
சரி, பேசுங்க.
தலைவர் மாட்ட பேசிட்டு நான் எல்லாம் முடிவு எடுத்திருக்கோம்.
என்னன்னா, இது வந்து கவர்மெண்ட் சார்பா எப்பவுமே ஏதாவது இந்த சம்பவம் இல்லை, எந்த சம்பவம் அது
இல்ல சார், அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு
வேண்டாம்
தாழ்த்தப்பட்டவர்கள்னால எந்த ஒரு தாக்குதல்
தந்தா கூட உங்களுக்கு
வேண்டாம்,
இல்ல, அது செய்வாங்க.
நடந்தாலுமே அதை வந்து இனிஷியல் காம்பன்சேஷன் வந்துட்டு இது கொடுக்குறது
அது நீங்க ஒரு டைமிங் கொடுக்குறீங்களா, அதுல பண்ணுவாங்க.
24 மணி நேரத்தை எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
அது பண்ணுவாங்க.
4 மணிக்கு உங்களுக்கு பண்ணிடுவோம்.
இல்லை, அது அவர் பண்ணுவாங்க.
பண்ணுங்க வாங்கிக்கிறேன்.
மெயினா வந்துட்டு இது வந்து சட்டப்பூர்வமாகவே வந்துட்டு இது.
பண்ணாம நான் வாங்க மாட்டேன். பண்ணினாலுமே அதை நான் வாங்க மாட்டேன். நான் எத்தனை கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கொலை செய்த பையனை,
கொலை செய்த பையனை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கைது செய்வரை விடமாட்டோம்.
கைது செய்வதை விடமாட்டோம்.
அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணணும் சார். அஜித் குமார் கொலையில அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அது மாதிரி அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க. ஆணவ கொலை தானே.
அரெஸ்ட் பண்ணணும். கலெக்டர் வரணும் எங்களுக்கு. இந்த இடத்துல சாவ ரெடி.
தங்கச்சி வெட்ட வேண்டியதானே, அக்கா வெட்ட வேண்டியதானே, அது ஆணவ கொலை தானே.
இன்னைக்கு ஒரு உயிர், நாளைக்கு
அது பையனை அரெஸ்ட் பண்ணணும். அதை பையன் உடம்புல வாங்க மாட்டான். இதுதான் முடிவு.
வழக்குல அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து இருக்கிறதா சொல்றாங்க.
ஏன்னா கைது பண்ணலையே, கைது பண்ணணும்ல, கைது பண்ணணும்னா கைதே கிடையாது.
சேர்த்தா போதும், சேர்த்தா போதுமா? சேர்த்தா போதாது.
போலீஸ் அவங்களுக்கு தான் உடந்தையா இருக்கு.
நீங்க முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, அப்புறம்
என் பையனும் அவன் சென்னையில கொண்டு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்.
சும்மா லேசுனா சும்மா
இத போலீஸ் வந்து மூடி மறைக்க அவங்க ரெண்டு பேரும் எப்படியா எப்ப போட்டிருக்கான் அவங்கள அரெஸ்ட் பண்ணல வரைக்கும். அது பையன் மட்டும் இவர் கொண்டு சதல் கொடுத்து வந்துட்டாரு. இதை நம்ம சமுதாய மக்கள்கிட்ட சொல்லி ஒரு போராட்டத்தை எடுப்போமே, முடிவு இல்லாம போகக்கூடாதுன்னு இருக்கும்.
சமுதாய தலைவர்கள் வராங்க சார்.
நாளைக்கு ஒரு ஜானன் வர்றாரு, கே கிருஷ்ணசாமி வர சொன்னாரு. அவங்க மாவட்ட செயலர்லாம் வந்திருக்காங்க.
ஒரே கோரிக்கை, ஒரே கோரிக்கை தான்.
போராட்டம்
அவங்க ரெண்டு பேரும்
இதான் கோரிக்கை தான், வேற
அவரை ஆமா அரெஸ்ட் பண்ணணும், அவனை சஸ்பெண்ட் பண்ணணும். ஆமா,
சரி.
அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணணும்.
ரொம்ப நாளாவே
அந்த பொண்ணு தான் கூப்பிட்டு இருக்கு வெளியே வாங்கிட்டு கூப்பிட்டு பொண்ணு காட்டி கொடுத்துட்டு.
அதாவது எங்கள் ஊர் வந்து ஆர்வமங்கலம். இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி எங்கள் ஊரில் ஒரு பையனை, கவின் ஒரு பையனை இன்ஜினியரிங் முடித்து டிசிஎஸ் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரி அவனை வந்து அந்த லவ் பண்ணுற பொண்ணு வந்து வர சொல்லி குடும்பத்தோடு சேர்ந்து அவனை கொடூரமாக அந்த கொலையை கண்டித்து நாங்களும் ஒரு காலையில் 8 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கு உண்டான தீர்வே கிடைக்கல. அதுக்கப்புறம் 3 மணிக்கு நேராக முக்காணி ரவுண்டானால வந்து நாங்கள் ஒரு 200 பேர் இருப்போம், வந்து மறியல் பண்ணணும். நாங்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரமாக மறியல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவங்க ஏன்னா டிஎஸ்பி, திரும்ப ஏரல் இன்ஸ்பெக்டர் மேடம், திரும்ப அவங்க ஏசி எல்லாரும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 24 ஹவர்ஸில் நான் இதுக்கு வந்து அந்த காவல்துறை அதிகாரி எஸ்ஐயும் அந்த ஹஸ்பண்டும் அவங்க ஒய்ஃபும் 2 பேருமே எஸ்ஐ, அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம். சரவணன், அவங்க ஒய்ஃப் பேர் வந்து கிருஷ்ணவேணின்னு நினைக்கிறேன். அவங்கள கிருஷ்ணவேணி, அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு 24 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்து இது பண்ணுறோம்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அதை நம்பி தான் நாங்கள் கலைஞ்சு போகிறோம். ஆனால் இதே மாதிரி நாங்கள் வந்து இதுக்கு தீர்வு கிடைக்காம நாங்கள் வந்து எங்கள் தம்பியோட பாடி வந்து நாங்கள் வாங்க மாட்டோம். ஆனால் 24 மணி நேரத்தில் அவங்க வந்து எங்களுக்கு தகுந்த இது பண்ணலை, அவங்கள அரெஸ்ட் பண்ணலை அப்படின்னா உண்மையிலேயே கடுமையா இருக்கும். இன்னைக்கு 50 ஊர் தான் வந்திருக்கோம். நாளைக்கு எங்க சுற்றி வரோம் 100 ஊர் 200 ஊரை தாண்டி நாங்க போராட்டம் பண்ணுவோம். போராட்டம் தொடரதான் செய்யுமே தவிர இது முடியாது. இதுதான் எங்க சமுதாய மக்களோட கோரிக்கை. ஏன்னா இது வளர்ந்துகிட்டே இருக்கு. எங்க போனாலும் படிக்கிற இடத்துல இருந்து, காலேஜ்ல இருந்து, வேலை பார்க்குற இடத்துல இருந்து நாங்க எந்த விதத்துல குறைஞ்சிட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இத்தனைக்கும் அந்த சமூகத்தை தாண்டி எங்க கவின், என் தம்பியோட குடும்பம், எங்க குடும்பம் தான் பெரிய லெவல்ல இருக்கு. இதுதான் என்னோட கோரிக்கை. அவங்களோட எல்லாத்துலயும் ஒசந்து தான் இருக்கும், எதுலையுமே குறைஞ்சு கிடையாது.